பேசுங்க.
எங்க டிஎன் அறுபத்தேழு வண்டி ஒரு வண்டி நிற்கிது, கோயிலுக்கு வந்திருப்பாங்களா?
டிஎன் அறுபத்தில் சிவகாசி அன்பா?
டிஎன் அறுபத்தேழு சிவகாசி தான்.
சரி கேட்டு பார்ப்போம்.
சிவகாசி வண்டி தான் அறுபத்தேழு. இல்லை இங்கேயே யாராவது வாங்கிட்டு வந்துருப்பாங்க தெரியல. இது
சரி வீடியோ பேசுங்க.
இதாங்க இப்போ கோயிலுக்கு வந்துருக்குங்க சார், ஐயப்பன் கோயிலுக்கு.
ம் ஃபஸ்ட்டு வாங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க, அது சொல்லி பேசுங்க.
வாங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. இதான் கோயிலுக்கு வந்திருக்குங்க, ஐயப்பன் கோயிலுக்கு. சண்முகபுரங்கிற ஊர்லிங்க. இது ஐயப்பன் கோயிலுங்க. இதான் எல்லாம் சாமிகள்லாம் மாலை போட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அப்புறம் நாங்களும் வந்து வந்து சாமி கும்பிட்டு போகலான்னு தான் வந்திருக்கிறோங்க. அப்புறம் போய் சாமி கும்பிட்டு மறுபடியும் அப்புறம் நேராக வீட்டுக்கு போகலாங்க. அப்புறம் நாம் வண்டி நாளைக்கு காலையில் எடுத்துக்கலாம்ல? ம் காலையில் நாளைக்கு காலையில் வண்டிக்கு போகணுங்க.
காலைல கிளம்பிடலாங்க.
நாளைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கு வீட்டிலேருந்து புறப்பட்டு போய் ஆந்திரா போய் தான் லோடு ஏற்றிட்டு போகலான்ட்டு இருக்கிறேங்க. பருத்திக்கோட்டை ஹரியானா சொல்லியிருக்காங்க, இசார் சொல்லியிருக்காங்க. பார்த்து ஏற்றிட்டு அப்புறம் நாளைக்கு புறப்படலாம். காலையில் போகும்போது நாளைக்கு மறுபடியும் சொல்கிறேங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துட்டு நம்ம திருச்செங்கோட்டில் இருக்கோங்க. அங்கே நம்ம ஊரில் வந்துட்டு புதுசாக ஒரு ஐயப்பன் கோயில் ஒன்று கட்டியிருக்காங்க. அது அப்படியே சரி இன்றைக்கி கார்த்திகை ஒன்று அப்படிங்கிறனால சாமி கும்பிடலான்னு வந்திருக்குங்க. இன்றைக்கெல்லாம் சபரிமலை ஐயப்பனுக்கு வந்து மாலை போடுறாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நிறைய பேர் மாலை போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தாங்க. லோடு வந்துங்க ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க. கிட்டத்தட்ட தீபாவளி முடிஞ்சு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்னும் லோடே ஏற்றலை. எல்லாம் வாடகை கம்மிங்க. அதனால சரி அதை ஏற்றி ஓட்ட ஓட்டாமல் இருக்கான்னு சொல்லிட்டு ஏற்றலை. நாளைக்கு தாங்க பஞ்சாப், இது பஞ்சாப்லாம் ஹரியானாங்க, ஆதோனி இருக்குல்லங்க ஆந்திராவில், அங்கே தான் போய் ஏற்ற போகிறோம். நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோங்க ஹரியானாவுக்கு. எந்த ஊர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அங்கே போயிட்டு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தாங்க மழை பெஞ்சு திருச்செங்கோட்டில் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும் சரியான மழை. ஏங்க
சரியான மாதிரி இல்லை, மூணு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே இருக்கும். பட படப்படன்னு ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் அடிச்சிடுச்சு.
ஆ அப்புறம் சரி மழை நின்னதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடணும்னு வந்திருக்கோம். வாங்க போய் அப்படியே கோயிலில் சாமி கும்பிட்டு அப்படியே கிளம்புவோம். இங்கேருந்து பாருங்கள் திருச்செங்கோட்டு மலை ஃபுல்லாக அப்படியே பனிமூட்டமாக இருக்குது. அப்படியே முடிஞ்சால் போகும்போது மலை ஒரு ரவுண்டு ஏறிட்டு வரலாங்க. இங்கே ஒரு சின்ன கரடு ஒன்று இருக்குது பாருங்க. பால்மடைங்கிற ஊருங்க. இங்கே இங்கே கொஞ்ச தூரம் போனால் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வந்துடும். வாங்க கோயிலுக்குள்ளே போனால் சபரிமலையில் இருக்க மாதிரி இங்கேயும் பதினெட்டு படி வச்சு கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்கங்க. உள்ளே போய் பார்ப்போம். திருச்செங்கோட்டு மலை டோட்டலாக காணாங்க, பனி ஃபுல்லாக மூடிருச்சு.
சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. உள்ள கோயில் வந்துட்டு வேறு லெவலில் கட்டியிருக்காங்கங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு இது இந்த சரௌண்டிங்கில் வர மாதிரி இருந்தால் நான் அந்த கோயிலோட லொக்கேஷன் வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். வந்து சாமி கும்பிட்டு போங்க, நல்லா இருக்குங்க பார்க்கவே. அவர் பார்த்தோன்னே உள்ள சாமி பூஜை பண்ணுறது வந்துட்டு என்ன சந்தனம் வச்சதுக்கப்புறம் மலையாளியான்னு கேட்டாருங்க. இல்லைங்க நான் தமிழ் அப்படின்னேன். இல்லை பார்த்தா மலையாளி மாதிரி இருக்குது அப்படின்னாருங்க. போயிட்டுங்க கீழே இந்த முருகன் சிலை, விநாயகர் சிலைலாம் இருக்குங்க. அதெல்லாம் எப்படியே நம்ம பார்ப்போம். கோயில் என்ட்ரன்ஸ்லேயேங்க விநாயகர் சிலை இருக்குது. கோயில் பாருங்க, சரணம் ஐயப்பா. நம்ம வந்துட்டுங்க இப்படி லெஃப்டில் போய் இப்படி ரைட்டில் இறங்கி வரணும் மேலே. இந்த பதினெட்டு படியில் வந்துட்டுங்க மாலை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டுங்க, அவங்க மட்டும்தான் இதில் ஏறணும். அது ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஐயப்பனுக்கு மாலை அணிந்தவர்கள் மட்டுமே பதினெட்டாம் படி ஏற அனுமதின்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்துங்க கோயிலுக்கு ரைட் சைடில் வந்து முருகன் கோயில் இருக்குது.
சொல்லட்டுமா?
இந்த இடத்துல வந்துட்டுங்க ஸ்ரீ கும்பேஸ்வரன் சொல்லிட்டு ஒரு சிவன் சிலை ஒன்று இருக்குது.
ஆ பத்து ரூபா பத்து ரூபா வந்துடும் மாப்பிள்ள. ஆ சரி மாப்பிள்ள. ஆ சரி.
கோயிலில் இருந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர் தான் வந்தோம். மறுபடியும் மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு. நல்லா நனைஞ்சு உங்களுக்குங்க.
எல்லாம் நனைஞ்சு போச்சு தான்.
ம்
சட்டை கட்டை எல்லாம் நனைஞ்சு போச்சு, பேண்ட்டு சட்டை எல்லாமே. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அங்கேயே இருந்துருக்கலாம், கோயிலே இருந்துட்டு வந்துருக்கலாம். ஆ
சரி, பனி மூட்டமாக தெரிஞ்சுதுங்கப்பா. வர வர மழை அதிகமாகி போச்சு.
அது பனி மூட்டம் இல்லை, மழை மூட்டம். எல்லாம் நனைஞ்சிட்டே போகிறாங்க பாவம்.
நம்ம நாயை பார்த்து பயப்பட்டா அது நம்மளை பார்த்து பயப்படுதுங்க.
இது கடலோரத்தில் பெய்கிற மாதிரி பெஞ்சிட்டு இருக்குது இப்போ. ம் போயிட்டாங்க கடலோரத்தில் பெய்கிற மாதிரி.
ம் இன்னும் டிசம்பர் வரைக்கும் இப்படி தான் பெய்யுங்க.
ம்
பின்ன அது பருத்தி விட கன்ஃபார்ம் இல்லைங்கப்பா.
ம்
மறுபடியும் கடைசியாக நேற்று சொன்னேன் குஜராத் கோண்டல் அப்படின்றாங்க.
இல்லை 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 இல்லை.
ம் போகும்போது ஜர்க்கின் எடுத்துகிட்டு போகணுங்க.
ம்
இங்கே ஹரியானா பக்கம்லாம் குளிர் இருக்கும்.
ம் பொம்மை எடுத்துகிட்டு போயிடலாம்.
அது போகிற வழியில எல்லாம் கேட்டுக்கலாங்கப்பா. மறுபடியும் ரிட்டன் லோடு இதுதான் தமிழ்நாட்டு வண்டி வரிசையாக வரலாங்கப்பா.
ம் ம்
ராஜஸ்தான் அங்கே போனோம்னாவே கேட்டுக்கலாம். ஹரியானா பக்கம் லோடு அப்படின்லாம் அந்த பக்கம் ஆப்பிள் ஆச்சுன்னா ஏற்றி வந்துடலாங்கப்பா.
ம்
ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாங்க. பட்டாசு ரெகுலராக அடுத்த ட்ரிப் வந்து கேட்டிருக்குங்க. பஞ்சாப் வந்து லோடு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏங்கப்பா பஞ்சாப் வந்து இன்னொரு பத்து நாள் ஆயிருமா?
ம், அதை பத்து நாள் கழிச்சு தான் சொன்னார் அவர். பத்து நாள் கழிச்சு வர சொன்னார்.
அதான் நவம்பர் முடிஞ்சோடனே ஆயிருங்க.
ம்
அப்புறம் பஞ்சாப் ஆச்சுன்னா நம்ம ரெகுலராக அதுக்கப்புறம் பஞ்சாப் போய்க்கலாம். பார்த்துட்டு எல்லாம் ஒரு பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் அந்த அசாம் லைன் போகலாம். ஏங்கப்பா?
ம்
ஏன்னா அங்கே போனோம்னு வைங்களேன், எல்லாம் போலீஸ்க்கு இப்போ மெ மெக்கானிக்கல் கேஸு ஆர்டிஓன்னு ஏகப்பட்ட செலவாகுமாங்க.
ஆமாம், செலவு ஏகப்பட்ட செலவு தான் ஆகும்னு சொன்னாங்க. அதனால தான் வேண்டாம் விட்டுட்டோம்.
ஆமாம், அதனால தாங்க அந்த பக்கம் ஏற்றலை. சரி எதுக்கு சும்மா அவங்களுக்கு கொண்டு போய் காசு கொடுக்கணும் அப்படின்னு. அதனால ஃபஸ்ட்டு பஞ்சாப் லைன் போயிட்டுங்க, அந்த இமாச்சல் இந்த லைன்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அப்படியே அசாம் லைன் கவர் பண்ணுவோம்.
ஒரு நாள் போ ஒரு நாள் போனோம்னா ஏ ஏகப்பட்ட செலவாகும்.
செலவு தான் ஏகப்பட்ட செலவு சொன்னாங்கங்க.
அது என்னமோ.
அப்படியே இருக்க இருக்க மழை பாருங்க அதிகமாக வருது.
ம் இங்கே ஏகப்பட்ட மழை. மழை பெய்யுது.
இது ஏதோ ரொம்ப நாய் ரொம்ப பயந்துருக்குது.
ம் இப்போ மழை. ஹலோ கேட்டாங்க, என்ன பண்ணுறீங்க? மழை பெய்யுதா? இப்போ தான் பெய்யுது. நாங்கள் வந்து சொங்காலம்பாளத்துலேருந்து இப்படி அந்த பக்கம் வந்தோம். இந்த என்ன கரடு? ஆ பாம்பளம் ரோட்டில் வந்துருந்தாங்க.
இது இதாங்க பால் பா பாம்பளை கரடு.
இங்கே ஒரு ஐயப்பன் கோயில் இருந்தது. இப்போ சாமி கும்பிட்டு வந்தோம். மழை பேஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் அதான் குணா வ வடை சுடலாமான்னு கேட்காங்க. வடை சுடலாமா? ஆமாம் கரேன்.
வடை வேண்டாங்கப்பா, பாயாசம் சொல்லுங்கப்பா.
ஏன் பாயாசம் வச்சுக்கலாமா தாங்க?
வடையெல்லாம் வேணாம்
ஆ ம் ம் இதெல்லாம் குணாட்டியே பேசு.
எனக்கு. இப்போ வ வடை உங்களுக்கு வேணும்னா சுட சொல்லுங்கப்பா, எனக்கு பாயாசம் இருந்தால் போதும்.
ம் ம் இல்லை, குணா வடை வேணாமா, பாயாசம் வேணுமாம்மா? நீ வடையை சுட்டு பாயாசம் வச்சாலும் சரி. ஈரத்துக்கு ஈரத்துக்கு அப்புறம் இங்கே குளிர்தெல்லாங்க. கடையில் போய் எங்கே போய் வாங்குறது நல்லாயிருக்கும். நான் குணா தான் அம்மாட்ட சொல்லு அம்மாட்ட சொல்லுன்னு இருக்கான். ஆ
ஒன்றும் வேணாங்கப்பா.
அதெல்லாம் தம்பி தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படி என்ன தம்பிகள்?
சேமியா சேமியா பாயாசம் சொல்லுங்கப்பா, திராட்சை போட்டு.
ஆ திராட்சை போட்டு சேமியா பாயாசம் வைக்கிறதான் அதே அது.
மழை இருக்கிறதுக்கு அதிகமாகுதுங்க.
ஏன் அங்கே இல்லையா? வீட்லேயே இருக்குதுங்களா லோகேஷ்?
இந்த மழைக்கு வந்துட்டு சூடாக ஏதாவது வடை சாப்பிட்லாம், பாயாசம் குடிக்கலான்ட்டு இருக்குங்க.
அதெல்லாம் எடுத்து பாரு, ஏதாவது இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
அதனால் வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சுங்க செஞ்சு.
ஆ தம்பி வீடியோன்னு சொல்லிட்டு இருக்காரு, வர சொல்லுங்க பாயாசம் நான்.
வடை நீங்கள் நல்லா வடை சொல்கிறீங்கப்பா.
ம்
இல்லை கடையில் சாப்பிட்டுக்கலாங்கப்பா, வேண்டாம் விடுங்கப்பா. இல்லை கடையில் சாப்பிட்டு போயிடலாம் விடுங்க.
பாயாசம்
பாயாசம் மட்டும் வைக்க சொல்லுங்கப்பா.
பாயாசம் மட்டும் வைக்கிறதா என்ன இல்லைன்னு சொல்லுங்க, பார்த்துட்டு வாங்கிட்டு வரோம். ஆ
அது வாங்கிட்டு தான் போகணுமாங்கப்பா?
பாயசம் போடுற சேமியாவும் ஜவ்வரிசியுமா? திராட்சை? சரி, ஏலக்காய்?
இன்னும் வாங்கிட்டு போய் சொல்கிறதுக்கு சரணம் ஒன்று ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னு ஒரு பாயாசம் ரெண்டு கப்பு சேர்த்து குடிச்சு போய்க்கலாங்க.
அது வேண்டாம்.
இன்னும் என்ன நேரம்ப்பா போய் சொல்கிறது? மழை மழை இப்போயே ஒரு மணி ஆகிடுதுங்க.
அதெல்லாம் எவ்வளோ நேரம் செஞ்சுருவாங்க.
ம மணி
அதெல்லாம் இது செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் தாங்க ஆகுது?
இங்கே மழை ஒன்றுமே மழை பேஞ்சிட்டே இருக்குது.
இது எப்படி வேணாலும் போய்த்தானே ஆகணும். கூட பேசலாமா?
ஹலோ, ஆ சரிம்மா. நான் இப்போ தான் வந்தோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்குள்ள மழை வேறு பிடிச்சிருச்சு.
மழையே விடாதாட்டுருக்குதே,
மழை விட்ற மாதிரி தெரியல.
கருகருன்னு இருக்குது.
மழை விட்டோன்னே தான் வரணும். சோறு ஆக்குங்க, வந்துடுவோம். சரிம்மா, சரி வச்சுட்டா? சரி சரிம்மா.
ஏப்பா வேகமாக பெஞ்சிட்டே இருக்குது.
ஆ நிற்கிற மாதிரி தெரில. ஆ வீட்டில் வடை சொல்லலான்னு கேட்டால் பேக்கில் வேண்டிய சொல்கிறாங்க.
ஹலோ, ம், எங்கப்பா எங்கே? ஆ சரி, இப்போ ஜவ்வரிசி
ம்
ஆ வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன். சரி சரி, நான் கடைக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறேன், சொல்லு வாங்கிக்கலாம். சரி வச்சுட்டுமா? இந்த மழையாக ஊற்றிட்டு இருக்குது, இங்கே சட சடன்னு பேஞ்சிட்டு இருக்குது, வரவே முடியாத இருக்குது. இதான் கோயில் சாமி கும்பிட்டு வந்து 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 ஒரு கோயிலில் வந்து கோயில்கிட்ட வந்து நின்றுட்டோம்.
போது வைங்கப்பா, இங்கே வீட்டில் போய் பேசிக்கங்கப்பா.
சரி ரைட்டு, சரி வச்சுட்டுமா?
ஃபோனு வந்து இங்கே இங்கே இங்கே
ஆ சரி,
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க சாமி பேர் வண்டியிலேருந்து எடுத்துட்டேன்னு. அது ஸ்டிக்கர் இப்போ சொல்லியிருக்குங்க. சாமி பேர் வந்துட்டு அந்த லென்த் மட்டும் பார்த்துட்டு நாளைக்கு போயிட்டு வண்டி டியூட்டி கிளம்புறோம்ல, அப்போ வந்து ஒட்டிட்டு போயிடலாம். திரும்ப வடை இல்லையா?
ம் வடை வாங்கிட்டு சொல்லிட்டு
பாயசம் மட்டும் தானா?
இல்லை, வடையும் பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அதான் அந்த ஸ்டிக்கரை வந்து மேலே வந்து ஓரளவுக்கு பெருசு நீளமாக ஒட்டி விட்ருவோம். மேலே
அதாங்கப்பா மேலே ரூட் போர்டு இருக்குதுல்லங்கப்பா, ரூட் போர்டுக்கு மேலே கேப் இருக்குது. அதில் ஒட்டிட்டு மறுபடியும் எஃப்சி எப்போ பெருசாக ஒட்டிக்கலாங்க. சாமி பேர் எஃப்சி எப்போ பெருசாக ஒட்டிக்கலாம்.
சரி சரி, சின்ன ஸ்டிக்கரை வந்து வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
நான் போய் இப்போ விட்ட ஸ்டிக்கர் மட்டும் அது பிரிண்ட் அவுட் எடுத்து வந்துடுறேன்.
ம் சரி, சின்னதாக வாங்கிட்டு வந்துடுறீங்களா தங்கம்? சரி.
எதுனா இருந்தா கூட போடலாம்.
அங்க போய் காரவண்டியில செக் போஸ்ட்ல போய் ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் ஏறிக்குவாங்க. அவரையெல்லாம் அங்கேயே உட்கார வச்சிருவாங்க அந்த பையனை. நான் தான் ஓட்டணும். மேல முப்பது போயிடும், இருபத்தேழு முப்பது கொண்டு வச்சுக்கிட்டு போய் தூக்கி விடுவாங்க.
இது மூணு விடுவானுங்கப்பா.
கீழே எல்லாம் விட மாட்டேன்.
இது மூணாவது இறந்துச்சு ரெண்டு இறந்துச்சுயா? கம்பெனிக்குள்ளாரியா
கம்பெனிக்குள்ள என்ன இருக்குதுங்க, வந்து உள்ள உட்கார உள்ள வர மாட்டேங்குது.
பயந்துகிட்டு.
வீடு பாஞ்சிக்குது.
வாங்க, இந்த மழை பெஞ்சதுக்கு எதுக்கும் மலையில் சூப்பராக இருக்கும் கிளைமேட்டு. மேலே போகலாம். இப்போ எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு பாருங்க மலை. அப்படியே போகலாம் வாங்க. மேலே போக போங்க அப்படியே லைட்டாக சில்னஸாக இருக்குது. இந்த குரங்கு பார்த்துருப்பீங்க, கூண்டில் பிடிச்சிருந்தாங்கல்ல, அது எதுக்காகன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் முன்னாடி மேலே போயிட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்துட்டுங்க எப்பயுமே மேலே போகும்போது கொஞ்சம் உஷாராக தான் போகணும். ஏன்னா விசிபிள் ஆகாதுங்க, பெண்டு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எப்பயுமே கொஞ்சம் கார் ஆகட்டும் நம்ம கொஞ்சம் நம்ம சைடு கரெக்ட் பண்ணி வந்துக்கணுங்க. ஏன்னா டவுனில் வர வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும்போது சேஃப் இல்லை. வியூ சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல வண்டி நிறுத்திடலாமா? வேணாம், அங்கே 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 போயிடலாம், அந்த கடைசிக்கு போயிடலாம்.
மழை பெஞ்சதுக்கு எதுக்குங்க அப்படியே இந்த இதெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இப்போ அந்த குரங்கு பிடிச்சாங்கல்லங்க, இந்த குரங்கு பிடிச்சாங்கல்லங்க, கூண்டில் பார்த்துருப்பீங்க. அது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கூண்டுங்க. அது நம்ம இப்போ கோயிலுக்கு போயிருந்தாலும் ஐயப்ப ஐயப்பன் கோயிலுக்கு, அதுக்கு அந்த பக்கம் வந்துட்டு ஒரு கரண்ட் பார்த்தோம்ல, அங்கேருந்து ஒரு ஃபுல்லாக மில்லுக்குள்ளே இறங்கிடுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு குரங்கு மட்டும் பிடிச்சிருக்காங்க. அது வந்துட்டுங்க கொல்லிமலை இருக்குல்லங்க, கொல்லிமலையில் போயிட்டு இருபத்தொம்போதோ முப்பதோ என்னமோ சொன்னாங்க. அந்த பெண்டில் ஹேப்பி பெண்டில் போய் அங்கே விட்டுறாங்களாமா. அப்புறம் இன்னும் நிறையா பிடிச்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்கங்க. சரி, அதனால தான் நிறுத்தி கேட்டோம், ஏன்னா எதுக்கு குரங்கு கூண்டில் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. நான் சரி எங்கேயோ டவுனுக்கு இருக்குது இறங்கி வந்திருக்கோம் பிடிச்சிருப்பாங்கன்னு நினச்சேங்க. ஆனால் அங்கே அந்த கரண்ட்லேருந்து இறங்கி இப்போ போயிட்டு அந்த கொல்லிமலையில் விட போகிறாங்க அங்கே. வாங்க அப்படியே மேலே போய் குரங்குக்கு பழம் வாங்கிக்கலான்னு பார்த்தேங்க. இன்னைக்கு கடை லீவுங்க, அதனால வாங்கிட்டு வரல. ஏய் ஃபோனை பிடிக்கிட்டு போயிட போகுது, ஃபோனை பிடிக்கிற போகுது. இங்கே இருக்கு பாரு, இங்கே பாரு, பிடிக்கிட்டு போய் அவங்க பாரு ஃபோனையே பார்த்துட்டு இருக்கு பாரு, பிடிக்கிட்டு போயிட போகுதா. ஒரு ஆள் இல்லை டீ. இப்போ பாருங்க திருச்செங்கோட்டு மலையிலேருந்து வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. கொய்யா பழம் எப்படி இருக்கு? ஹலோ சார், ஹலோ, டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? ஆ டேஸ்ட் எப்படி இருக்கு?
சரிங்க, நாமளும் அப்படியே நாமக்கல் கிளம்புவோம். பட்டறையில் வண்டி நின்றுட்டு இருந்துச்சுங்க, பாடி பில்டரில். அங்கே வந்துட்டு மழை பெஞ்சு எல்லாம் நம்ம வண்டி நிற்கிற இடத்துல ஒரே தண்ணியாக இருக்குங்களாம்மா. அதனால் எடுத்துகிட்டு வந்துங்க பார்க்கிங்கில் விட்டுட்டு மறுபடியும் நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு ஃபுல்லாகவே அடுத்த வீடியோவில் இருந்துங்க ஃபுல்லாக டியூட்டி வீடியோ பார்த்துடலாங்க. லாரியில் இருந்து ஏறுற மாதிரி எல்லாமே நம்ம அடுத்தது வந்து கவர் பண்ணலாம். மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில்.